பெரிய ஆடு ஃபஸ்ட் எடுத்துக்கலாமா? நம்ம ஆடு என்ன விலைங்க சொல்லுது? 11 ரூபா. சென்னையாடுண்ணா? சென்னையாடு. ஓகே. எத்தனை மாதம் ஆச்சு? இந்த குட்டி ஓட்டுங்களா பக்கமாச்சு?
இன்னொரு 10 நாளைக்கு போடும்.
இன்னொரு 10 நாள் குட்டி ஓட்டு. 11 ரூபா சொல்கிறீங்க. வெள்ளை ஆடா?
ஆ வெள்ளை.
எப்படின்னா ஏதோ விலையை அனுசரித்து கொடுத்தா என்ன கொடுக்கலாம்? ஒரு 500,000 அனுசரித்து கொடுத்துக்கலாம். ஓகே. ஆட்டோ பொறுத்து. ஆடு நல்லா இருக்குதாண்ணா? நல்லா வளர்ப்பாடு தானே நம்மளுது?
நல்லா வளர்ப்பாடு.
சூப்பரான ஆடுண்ணா. நம்ம ஊர்னா?
கிருஷ்ணபுரம்.
கிருஷ்ணபுரம் லோக்கலாக தான்.
8 ரூபா சொல்லுதுங்க.
8 ரூபா சொல்லுதுங்க. ஆடு மட்டும் 8 ரூபா. Okay right. இன்னும் பயிராகல. குட்டினா குட்டி கடாங்களா?
கிடாய்ங்க.
கடா குட்டிங்க. சரி சரி சரி. கடா குட்டி என்ன விலைன்னு சொல்லுது?
கிடா குட்டி 3 ரூபா சொல்லுதுங்க.
3 ரூபா சொல்லுது. வெள்ளாட்டு கடாய். கடாய் குட்டி வேணா அருமையாக இருக்குதுண்ணா. இந்த கிடா குட்டி மட்டும் என்ன வேணா கொடுக்கலாம் ஃபைனல்?
3 ரூபா சொல்லுது, 3 ரூபா
3 கொடுக்கலாம். ரைட். கரெக்டான விலை சொல்லிக்கிறீங்க.
போத்திட்டு போத்திட்டு நின்று.
சென்னையண்ணா? சென்னையண்ணா எப்படி ஃபைனல் பண்ணலாம்?
இணையாடு ஒரு 6 ரூபானா கொடுத்துடலாம்.
6னா கொடுத்துடலாம். சரி சரி. அண்ணா வாங்க.
கொஞ்சம் மேலே கட்டிங்க.
நம்மளது என்ன விலைங்க சொல்லுது? 11 ரூபா. குட்டியெல்லாம் பட்டாசாரி காடு தெரியுதா?
ஆடு இன்னைக்கு அதிகம்.
ஆ ஆடு இந்த வாரம் அதிகம். கடை அருமையான கடை கொண்டு வந்துருக்கிறாரு அண்ணா. 11 ரூபாயண்ணா. அண்ணா கோயிலுக்கு ஆக மாட்டேங்குது, சுத்தமான கருப்பாட்டு இருக்குது. கருப்பு. Okay right.
வண்டி வருது மேல போட்டு
நம்ம கடை என்ன விலைங்க?
ரெண்டு 30 ரூபா வரும்ண்ணா.
ஜோடி 30 ரூபா.
ஆமாங்க.
Okay right. எல்லாம் அருமையான கடை கிடைக்குது. நல்லா வாட்டமான கடை இருக்குது. ஆமாம், இந்த வாரம் கடை வேலை பரவாயில்ல தான் வாங்குறதுக்கு.
ம்.
வாங்குறதுக்கு பரவாயில்ல இந்த வாரம்.
ஆமாங்க.
ஓகேண்ணா. எப்படிண்ணா கொடுக்கலாண்ணா? எப்படி ஏதோ கொஞ்சம் குறையுமா?
ஆ குறையுங்க.
எவ்வளோண்ணா கொடுக்கலாம்?
ஒரு 28 ரூபா கொடுக்கலாம்.
28னா கொடுக்கலாம். ஒன்றுக்கு ஒரு 1000 ரூபா குறைக்கலாங்கிறீங்க.
ஆ ஆமாங்க.
சரி. ஸோ நம்மளதில் எப்படிங்க விலையெல்லாம்?
விலையெல்லாம் 4.5 சொல்லுதுங்க.
4.5 4.5 மணிக்கு எல்லாமே. நம்ம கடைன்னு பரவாயில்லைண்ணா?
எல்லாம் பிறவை.
எல்லாம் பரவாயில்ல குட்டி. ஓகே ரைட். 4500 ரூவா ரேட்டில் சொல்லிக்கிறீங்க.
ஆ
ம் ம். குட்டிகளாம் அருமையாக இருக்குண்ணா. யார் நிறைய ஆடு வந்துருக்குதாண்ணா?
ஆடு ஏகப்பட்ட ஆடு நோம்பி இல்லைங்க. ஒரு வாரம் அதனால ஆடு எல்லாம் வந்துட்டாங்க.
எல்லாம் பொங்கல் டார்கெட் பண்ணி வந்துட்டாங்களா? ஆ விற்பனை இல்லை.
ஆனால் விற்பனை இல்லை.
இப்போ ஒரு லோடு உள்ளே போயிருக்குது. இன்னொரு லோடு வந்து இன்னும் பயங்கரமாக இருக்குது.
ஆ இன்னும் பயங்கரமாக இருக்குது. ஆடு அதிகம்.
இந்த கடாயில் நம்மளுது தானே?
ஆ கிடாய் பூரா நம்ம கிடாய் 15,000 சொல்லுது ஒரு கிடாய் ஒன்று.
கடாயில் எப்படிண்ணா ரேட்டு? 15 ரூபா. இந்த வாரம் வெள்ளாட்டு கடாயே 15 ரூபா தான் ஹையஸ்ட்டு.
ஆமாம்.
அதுக்கு மேலே கடாய் இல்லை.
ஆஹா.
எல்லாம் 15 ரூபாய்னா எவ்வளோ பரவாயில்ல. வாங்குறதுக்கு பரவாயில்ல, விற்பனை இல்லை.
விற்பனையில் இல்லை, வாங்குறது பரவாயில்ல, விற்பனை இல்லை.
ம். இல்லை, வாங்குறதுக்கு பரவாயில்லைங்க.
ஆ வாங்குறதுக்கெல்லாம் பரவாயில்ல.
யாரும் வாங்குற அளவுக்கு எவ்வளோ பரவாயில்ல.
ஆ
விற்பனை ஆளுக்கு கொஞ்சம் சிரமம்.
விற்பனை கொஞ்சம் சிரமம். இதுக்கே கேட்க மாட்டேங்கிறாங்க.
இதுக்கே கேட்குற ஆள் இல்லை. நிலைமை பாருங்க எப்படி ஆகி போச்சுன்னு. இந்த கிடாய் எல்லாமே ஒரு ஆவரேஜ் 15 ரூபா. ஆனால் மண்ணை வச்சுக்கிறவருங்க
அது அவருக்கு
இந்த ஒரு வேறங்க. நம்மளது இல்லை.
நம்மளதில்ல.
அந்த குட்டிகள் என்ன விலைங்கண்ணா?
குட்டி 5 ரூபாயில இருக்குது, 4 ரூபாயில இருக்குது.
5 ரூபாய், 4 ரூபாய். பெரிய குட்டி 5 ரூபாய்ங்க.
ஆமாங்க. ஆ பிறகு.
கிடாங்களாண்ணா பிறவைங்களா? பிறவா குட்டி. நல்லா நெட்டோட்டமாக இருக்குண்ணா. வளர்த்த கருமையான குட்டி.
ம். ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. 5 ரூபா சொல்லிக்கிறீங்க.
ஆமாங்க.
எப்படி என்ன வேணா கொடுக்கலாம்? ஃபைனல் பண்ணலாண்ணா?
இல்லை, 5 ரூபாய்னா கொடுக்கலாங்க.
5 ரூபாய்னா கொடுக்கலாம். Okay right. ஒரு 5.5 6 சொல்கிறோம்.
6 ரூபா சொல்கிறோம். ஆ 5 ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஒரு கடைசி 5 ரூபாய்னா கொடுக்கலாங்கிற ஐடியாவில் இருக்கிறோம்.
ம்.
ஓகே. அந்த இதுண்ணா கருப்பு குட்டிண்ணா அது எல்லாம் மாதிரி ரேட்டு தான்.
கருப்பட்டி அதே தான். ஆ
ஓகேங்க. குட்டி சூப்பராக இருக்குண்ணா. இது வளர்த்துக்கு அருமையான குட்டி,
ஆமாங்க.
அருமையான டைப், நல்ல நெட்டோட்டம். நல்லா பல்லு போடுறது இன்னும் பெருசாக வந்துடும்.
ஆ பெருசாக வரும்.
கெடா மாதிரி வந்துடும்.
அது ஆடு, அந்த ஆடோட குட்டிங்க.
ஓ, அதில் ஆடுங்களா நம்மளுதான்?
அந்த ஆடு இது அதாங்க, அதோட சேர்ந்த குட்டிங்க.
ஓகே ஓகே.
அதே மாதிரி தான் இருக்கும்.
அதோட சேர்ந்த குட்டி. ஓ சரி சரி சரி. அதோட சேர்ந்த குட்டிங்க.
ஆமாங்க.
ஓகே. ஆடுகள் என்ன விலைங்கண்ணா?
ஆடெல்லாம் உங்களுக்கு 10 ரூபா 11 ரூபா 12 ரூபா.
10, 11, 12 இந்த ரேஞ்சில் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
Okay right. அது எல்லாமே வந்து கையெடுங்களும் வளர்ப்பேண்ணா,
வளர்ப்புக்கு வேணாலும் பிடிச்சிக்கலாம், கறியாடு வேணாலும் பிடிச்சிக்கலாம்.
அது நம்ம விருப்பம் தான்.
ஆமாம்.
Okay right.
ஆ சென்னையிலையும் வச்சுங்களேன்.
சென்னையில் இப்போ பயிராகல இன்னும்.
ஆமாம்.
ரெண்டும் கிடையாப்பா.
இல்லை, பிறகு குட்டிங்க.
நம்ம ஆடுகள் என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
இது 12 ரூபாய்க்கு சொல்லுவோம்.
12 ரூபா மணிக்கா? சரிண்ணா. நம்ம என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
20 ரூபா சொல்லுங்க.
ஜோடிங்களா? ஜோடி 20 ரெண்டு கிடாய்ங்கண்ணா.
ஆமாம்.
ஆ செம்மறி கிடாய்ங்க.
செம்பரி.
அருமையான சைஸாக இருக்குது.
என்னங்க?
சைஸ் நல்லா அருமையான சைஸாக இருக்குது.
ஆ ரெண்டும் ஒரே.
பார்த்தா நல்லா கறி பொருத்தமாக இருக்குது.
ஆ ஆ
20 ரூபா சொல்கிறீங்க ஜோடி. எப்படி நான் கொடுக்கலான்னா எப்படி ஏதோ கொஞ்சம் குறைக்கலாமா இல்லை ஃபிக்ஸடுங்களா? அதே தானா?
ஏதோ
கேட்கறத பொறுத்த ஒரு 10 5 முன் பின் குறைச்சி கொடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. அருமையான இருக்குது.
இதை பொறுத்துதான் பேப்பர்.
ஆ ஆ இல்லை வாங்க.
நம்மளது இந்த வாரம் எப்படிங்க ரேட்டெல்லாம்? இந்த வாரம் நம்மளதெல்லாம் ரேட் எப்படிங்க?
கையில புடிச்சிட்டுன்னு பொட்டாப்புல வரும்.
இந்த வாரம் ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 11க்கு மேலே. ஏன்னா கொஞ்சம் வியாபாரம் பிஸியாக இருக்கிறாரு. 11,000க்கு மேலே சொல்கிற அப்படி.
ரெண்டுமே ஒரு 10 நாளையில் ரெண்டுமே குட்டி இறங்கிருச்சுங்க.
ஆனால் ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நெட்டோட்டமான ஒரு சினையாடும் இருக்குது, குட்டி ஆடும் இருக்குது.
எச்சே சொல்லக்கூடாதுன்னு தான் நான் 15 ரூபாய் விலை சொல்லிட்டு அப்படி சொல்ல.
நம்மளது எப்படிங்க விலை இந்த வாரம்? ஓ, அவருதுங்களா? இல்லை, என்ன விலை சொல்கிறீங்க ஆடு சும்மா ஒரு?
நாம வண்டி தான் ஓட்டிட்டு இருக்கிறோங்க.
ஓ, சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரி.
అడిగినా కూడా దిక్కులేదు.
குட்டியில் என்ன விலைங்கண்ணா? உள்ளே போய்க்கிற அப்படிங்களா? சரி. நம்மளது ஆடு எப்படிங்கண்ணா?
தலைவா, ஆடு இந்த மார்கழி மாசத்துல கிடாய் விற்பனை இல்லை, விற்க முடியல.
ஹலோ, வணக்கம் தலைவா. விற்க முடியல இன்னைக்கு, ஆடு வரத்து அதிகம்.
9 ரூபாய் வாங்கினது கிடாயி, 8.5 கேட்குறாங்க.
ஆ சரி. 500 கம்மியாக கேட்குறாங்க.
500 கம்மி கேட்குறாங்க.
9க்கு வாங்கி 8.5 கேட்குறாங்க.
9 ரூபாய் வாங்கினேன்.
9க்கு வாங்கினது.
9 ரூபாய் வாங்கினது, 18 ரூபாய்க்கு வாங்கினது.
ஆ 17 கேட்குறாங்க.
17 கேட்குறாங்க. 17 கேட்குறாங்க.
என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணுறது? இந்த வாரம் பணம் இல்லை.
அடடா, பண்ண முடியல. Okay, right.
ஓ தலைவரா.
ரெண்டு கடை ரெண்டு பேரும் கடை குட்டி எங்க போய் 1000 1500.
அங்கெல்லாம் காலம் மாறி போச்சு.
நீங்கள் 6800 கடைங்களாண்ணா? 6800 ரூபாய்ங்களா?